எல்லாருக்கும் வணக்கம். மாமன் படம் இன்னைக்கு வெளிவந்து ஒரு வாரமாச்சு. மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சிருச்சு. குடும்பம் குடும்பமா கொண்டாடுறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இந்த மாமன் படத்துக்காக ஜீ தமிழ் டிவி நிகழ்ச்சியில டான்ஸ் ஜோடி டான்ஸ் அந்த நிகழ்ச்சியில படத்தோட ப்ரொமோஷனுக்காக போனோம். நானும் அன்பு தம்பி இயக்குனரும் போனப்ப பஞ்சமியோட அந்த டான்ஸ் பார்த்தோம். அங்க பஞ்சமி எங்கிருந்து ஆரம்பிச்சு எவ்வளவு கடினமான ஒரு பொண்ணா பிறந்து எவ்வளவு போராட்டம் பண்ணி இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கு அந்த தங்கச்சி வந்து இன்னைக்கு அந்த டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல கலந்துக்கிட்டு மிக பிரமாதமா ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உலகம் பூரா எனக்கு அந்த தங்கச்சியை சொன்ன அவ்வளவு பேத்துக்கு தெரியுது. அப்ப அதை பார்த்துட்டு பசங்க இருக்காங்களான்னு கேட்டிருந்தோம். 3 பசங்க இருக்கான்னு சொல்லியிருந்தாங்க தங்கச்சி. காது குத்தியாச்சான்னு கேட்டோம். காது குத்தலைனா 3 பேர்த்த காது குத்துறதானே என்னோட கனவுன்னு சொன்னாங்க. அந்த மேடையில சொல்லிட்டு வந்தோம். மாமன் பட பெர்ஃபார்மன்ஸ்க்காக வந்தோம். அதை தாண்டி எனக்கு ரொம்ப நெகிழ்வா இருக்குதுப்பா. உன்னோட திறமையை உன்னோட போராட்டத்தை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒவ்வொரு பொண்ணுக்கும் இப்படி ஒரு விடாமுயற்சி, இப்படி ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த 3 குழந்தைகளுக்கும் ஒரு மாமனா நானும், அவங்க தாய் மாமா இருக்கேன் இருந்தா நானும் ஒரு மாமனா தாய் மாமனா, தம்பி ஒரு தாய் மாமனா இருந்து அந்த குழந்தைகளுக்கு காது குத்தணும், எங்க தலைமையில குத்தணும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான நேரம் இன்னைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு எங்களோட தலைமையில இந்த 3 கட்டி பெத்தார்களுக்கு இன்னைக்கு காது குத்தி இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சி.